அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் விருப்பமான ஒரு பதிவாக தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். பணம் வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் ஒருவரும் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இன்றைய காலகட்டத்தில் பணத்தோட தேவைகள் நமக்கு அதிகமாக இருக்குது. இந்த பணம் நம்மளை நோக்கி வர்றதுக்கும் ஒரு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி தர்றதுக்கும் மற்றவர்களைப் போல நம்மளும் செல்வந்தராக ஆகணும்னு யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்க இந்த மந்திரத்தை நம்பிக்கையோடு சொல்லும்போது நிச்சயமாக பணம் உங்களை தேடி வரும். பணமழையை பொழியக்கூடிய அற்புதமான மந்திரம் சிவபெருமானே பார்வதி தாயாருக்கு சொன்ன மந்திரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மந்திரத்தை நம்ம எப்படி சொல்லணும், எந்த முறையில் சொல்லணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தலாம். இந்த இமேஜில் பாருங்கள், வராகி அன்னையுடைய முகம் எந்த அளவுக்கு இந்த தீப ஒளியில் ஸ்ரீ வராக முகத்தோட அம்மா அழகாக காட்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்க்கும்போது ஒரு குழந்தை வராகி போல் அம்மாவோட முகம் அழகாக தத்ரூபமாக தெரியுது. நம்பிக்கையோடு அம்மாவை அழைக்கும்போது நிச்சயம் நம்ம இல்லம் தேடி வருவாங்க. நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பாங்க. தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபடுங்க. அதே போல் ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் சொல்கிற எல்லா பரிகாரங்களையும் ஒரு வருடமாக செஞ்சுட்டே வரேன்னு சொல்லியிருக்காங்க. சின்ன சின்ன பிரார்த்தனைகள் எல்லாம் உடனே நடந்து கொண்டு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வருஷ கேலண்டரில் ஒரு மந்திரமும் நம்பரும் எழுத சொல்லியிருந்தேன். அதை கேலண்டரில் எழுதினதின் பலனாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 சீட்டு பணம் கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதன் மூலியமாக அடகு நகையெல்லாம் மீட்டுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கூட்டு பிரார்த்தனையிலும் சொல்லிட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். தொடர்ந்து நம்ம சேனலில் சொல்கிற மந்திரங்கள் நம்பரை வந்து நம்பிக்கையோடு நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். அது கூடவே கூட்டு பிரார்த்தனையிலும் சொல்லிகிட்டே வாங்க. நிச்சயம் உங்களுக்கான வழியை இது கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தரும். அதே போல் இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானே பார்வதி தாயாருக்கு சொன்ன ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை யார் ஒருவர் தினமும் சொல்லிக்கொண்டே வராங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் பண கஷ்டம் என்பதே இருக்காது. பணம் வந்து மழை போல பொழிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்பிக்கை மிகவும் முக்கியம். எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் நம்பிக்கையோட முழு மனதோட செஞ்சீங்கன்னா அதற்கான பலன் கிடைத்தே தீரும். இதென்ன இந்த மந்திரம் சொன்னால் இந்த நம்பரை எழுதுனா நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேறிடுமா அப்படின்னு நீங்கள் அலட்சியப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்காதுங்க. நம்பிக்கையோட முயற்சி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்டது கிடைக்கும். நீங்கள் நினைத்ததெல்லாம் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். இந்த மந்திரத்தை முதல் முதல்ல என்னைக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நாளில் வேண்டுமென்றாலும் இந்த மந்திரத்தை முதல் முதலில் நீங்கள் தொடங்கலாம். நான்வெஜ் சாப்பிட்ருக்கும் போது சொல்லக்கூடாது. சுத்தபத்தமாக இருக்கும்போது மட்டுமே நீங்கள் சொல்லணும்.
எந்த ஒரு மந்திரமும் சுத்தபத்தமாக இருக்கும்போது சொன்னாதான் அது மிக விரைவில் உங்களுக்கு சித்தி அடைந்து உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தரும். வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாதுங்க. நீங்கள் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்திலும் எழுந்திரிச்சு இந்த மந்திரத்தை சொல்லலாம். மாலை நேரத்துலையுமே நீங்கள் பூஜை பண்ணுற நேரத்துலையும் சொல்லலாம். இல்லை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10-15 நிமிஷம் 108 முறை சொல்ல சொல்லியிருக்காங்க. 108 முறை எண்ண முடியாத சூழ்நிலை இருந்தால் நீங்கள் வந்து ஒரு 10-15 நிமிஷம் ஃபோனில் அலாரம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த 10-15 நிமிஷம் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். மிகவும் எளிமையான ஒரே ஒரு மந்திரம் தான். ஆனால் இதை சொல்ல சொல்ல உங்கள் வீட்டில் பணமழை பொழிய ஆரம்பிக்கும். பணமழை பொழியும்னா நீங்கள் செய்கிற தொழிலை இரட்டிப்பு வருமானத்தை பெருக்கி கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான மந்திரம். அதே போல் டெய்லியுமே இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சுத்தமாக இருக்கும்போது ஒரு நோட்டு போட்டு வச்சுக்கோங்க, ஒரு டைரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை டெய்லியுமே ஒரு 24 முறை எழுதிக்கிட்டே வாங்க. இப்படி எழுத எழுதவும் உங்களுக்கு பண கஷ்டம் உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது. பணம் உங்களை தேடி வரும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் தனம் தேஹி குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் தனம் தேஹி குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் தனம் தேஹி குரு குரு ஸ்வாஹா அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லியுமே காலையிலையும் சொல்லலாம், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் சொல்லலாம். ஒரு 10 இல்லைன்னா ஒரு 15 நிமிஷம் சொல்லிட்டு தூங்குங்க. கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். பணமழை பொழிய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட தினமும் சொல்லிட்டு வாங்க. எத்தனை நாளைக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழ்நாள் முழுவதும் சொல்லுங்கள். ஏன்னா வாழ்நாள் முழுவதுமே நமக்கு பண தேவைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதனால் இந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லியுமே சொல்லலாம். ஒரு 10 இல்லை 15 நிமிஷம் சொல்லிகிட்டே வாங்க. நிச்சயம் நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கும். உங்கள் தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் 10 ரூபா நோட்டு இல்லைன்னா 20 ரூபா நோட்டில் அந்த ரவுண்டாக வெள்ளையாக இருக்குது பாருங்கள், அந்த இடத்துலையுமே கூட இந்த மந்திரத்தை எழுதிக்கோங்க. ரெட் கலர் பெண்ணால் எழுதிக்கோங்க, இல்லை க்ரீன் கலர் பெண்ணால் எழுதி அதை வந்து உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம். பணம் காசு வைக்கிற இடத்துலையும் வைக்கலாம். உங்கள் தொழில் செய்கிற இடத்துல கல்லாப்பெட்டிலையும் வைக்கும்போது 24 மணி நேரமும் உங்களை நோக்கி பணம் வர ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு விதத்தில் பணம் உங்களை தேடி வரும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அதனால் இந்த ஒரு முறையையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த நோட்டை வந்து நீங்கள் செலவு பண்ணக்கூடாது. அதாவது பர்ஸில் வச்சுருந்தாலும் கல்லாப்பெட்டியில் வச்சுருந்தாலும் அதை தனியாக வச்சுடுங்க. அந்த நோட்டை செலவு பண்ணாமல் அது எப்பொழுதும் உங்கள் பர்ஸ்லேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வேறு நீங்கள் எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்படி செய்யும் போதும் கண்டிப்பாக பண வரவை அதிகப்படுத்தி கொடுக்கும். தொழிலில் வந்து வருமானத்தை இரட்டிப்பாக்கும். நம்பிக்கை தாங்க முக்கியம். நம்பிக்கையோடு நான் இன்றைக்கி செய்கிறேன், கண்டிப்பாக என்னை நோக்கி பணம் வரும் அப்படின்னு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நீங்கள் கேட்டது கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.